அன்னையின் துயர் நீங்கி அன்புருவாய் நின்ற ஆஞ்சநேயரே சரணம். வாயுகுமாரரே, வானை வீரரே, ஓயாமல் ராமரை உள்ளந்தனில் பூஜிப்பவரே, ஸ்ரீராம தூதராகி ஆழ்கடல் தாண்டினீரே, சீதையை சிறை மீட்டு சிரஞ்சீவி ஆனவரே, மலைதனை கொண்டு வந்து இளையவரை காத்தீரே, என் நிலை கண்டு மனம் இறங்கி காத்தருள் வீரோ அப்படிங்கிறது அந்த தியான ஸ்லோகத்தோடு ஆரம்பிக்கிறான். அவருக்கு நிறைய ஸ்லோகங்கள்லாம் இருக்குது. அந்த ஆஞ்சநேயரை பற்றி எக்கச்சக்கமான ஸ்லோகங்கள்லாம் இருக்குது, நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இந்த தியான ஸ்லோகத்தை மட்டும் சொல்லிவிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே போகலாம். ஆஞ்சநேயரை வேண்டிட்டு இந்த சுந்தரகாண்டம் படித்தா என்னென்ன பலன்கள் அப்படின்னா, எல்லா வித நன்மை, வியாதி குணமாகும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும், குழந்தை இல்லாதவர்களுக்கு சந்தான சௌபாகியம் உண்டாகும், குழந்தைங்களுக்கு தேஜஸ், வித்யாபலம், தெய்வபலம் எல்லாம் கிடைக்கும், வியாபாரிகளுக்கு வியாபார விருத்தி, தனலாபம் ஏற்படும், மலை போல வரும் துன்பங்கள் பனி போல விலகிவிடும், சத்ரு உபாதைகள், பயம் எதுவுமே இருக்காது, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான ஆபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாத்து நல்ல முன்னேற்றத்தை எது கொடுக்கும்? இந்த சுந்தரகாண்டம் கொடுக்கும் அப்படின்னு. இதுக்கு என்ன சான்று அப்படின்னு சொன்னால், சீத்தையே சோகத்தோடு இருந்தவளை தன்னம்பிக்கையோடு வாழ வச்சது இந்த சுந்தரகாண்டம் தான். வாழ்க்கையில் பொலி பிறக்கும் அப்படின்ற நம்பிக்கை இந்த சுந்தரகாண்டத்தில் இருக்காம். அவர் தான் நல்லபடியாக ராமரை பற்றி சொல்கிறதுக்கு வழிகாட்டணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு உள்ளே போகலாம். முதல்ல இந்த சுந்தரகாண்டம் அப்படிங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தா, சீத்தையை தேட சொல்லி ஒரே 30 நாள் தான் டைம் கொடுத்துருக்காரு சுக்ரீவன். எல்லா இடமும் தேடியாச்சு. இதில் ஒரு இடத்துல பேர் குகையில் போய் மாட்டின்ட்டு வெளியில் வர முடியல. எங்களுக்கு ஒரு சமயம் தாகமாக இருந்த பொழுது ஒரே என்ன பண்ணுறது, தாகம் பசியும் இருக்குது. அப்போது ஒரு குகையில் வந்து இது பறவைகள்லாம் உள்ளேருந்து வெளில வரதை பார்த்தது, சின்ன சந்து வழியாக எல்லாமும் போகிறதுங்க, அந்த சந்து வழியாக தானே கிடைக்குமான்னு. ஆனால் அதுங்க எதிர்பார்த்த மாதிரி நிறைய பூவு, காய், தண்ணி, இளநீர் எல்லாமே இருக்குது. ஒரு தபஸ்வினி தியானம் பண்ணிகிட்டு இருக்கா. படித்து சாப்பிட்லாமான்னா சாப்பிட்ருங்கோ அப்படின்னா, யார் என்னன்னு அனுமன் விசாரிக்கிறாரு. இது என்னோடய ஃப்ரெண்டு தான் எனக்காக கொடுத்துருக்கா, அவள் சொர்க்கலோகத்தில் இருக்கிறவ, நான் இங்கே தியானம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி சாப்பிடுங்க, எல்லாம் இங்கேயே இருந்துடலான்னு முடிவு பண்ணி எடுத்துங்கோ, அவ்வளோ நல்லா இருக்கான் அந்த இடம். இன்னும் சாப்பாட்டுக்கு பஞ்சம் ஏன்னா நம்ம பொண்டாட்டிங்களாம் எங்கேயே கூட்டின்னு வந்துடலான்னு எல்லாம் அந்தளவுக்கு நல்ல இடமா இருக்கான். ஆனால் சாப்பிட்டு எடுத்துங்க வெளில வர முடியல அதுங்களால். அழுதுங்க, ஐயோ ரொம்ப நாள் ஆயிடுத்து. அப்புறம் அவள் போனால் போகிறதுன்னு பார்த்து எல்லோரும் நீங்கள் கண்ணை முடிக்குங்கன்னு சொல்லி அனுமன் வந்து பிரார்த்தனை பண்ணுறாரு. அந்த பொண்ணு கேட்டாங்களா வெளியில் போனோம், ராமகாரியமாக வந்திருக்கோன்னு, நீங்கள்லாம் கண்ணை முடிக்கணும்னு சொல்லி அவள் வெளியில் கொண்டு வந்து விட்டுடுறா. ஆனால் வெளில கொண்டு வந்து விட்டால் தான் தெரிஞ்சது. பார்த்தா தன்னோட கடி முடிஞ்சு போயிடுத்து, 30 நாளைக்கு மேலே ஆயிடுத்து. இனிமேல் நம்மளால் வந்து போனால் கண்டிப்பாக சுக்கிரீவன் நம்மளை தலையெல்லாம் அறுத்து நம்மளை உயிர் சேதம் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு, சரி நம்ம இங்கேயே வந்து உபவாசம் மாதிரி இருந்து உயிரை விட்டுடலான்னு சொல்லி இதில் தான் ஆரம்பிக்கிறது பாருங்க. அதுக்கு தான் சுந்தர காண்டத்துக்கு என்ன பவர்னா, ஒரு லீஸ்ட், அதாவது இனிமே நம்ம வாழ முடியாது, இனிமேல் நம்ம அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறவால கூட இந்த சுந்தரகாண்டம் பாராயணம் தலை நிமிர்ந்து நிற்க வைக்குமா. அதுக்கு தான் ஆரம்பத்தில் எப்படி சோகமாக ஆரம்பிக்கிறது பாருங்க. எத்தனையோ பேர் வெறுத்து டிப்ரெஷனு வெறுத்து போய் எத்தனையோ முயற்சி பண்ணி ஒன்றுமே பலிக்காத சீ போடா அப்படின்னு உயிர் போ அப்படி நிலைமையில் இருக்கிறவால கூட இந்த சுந்தரகாண்டம் காப்பாற்றும். அதே மாதிரி தான் அத்தனை வானரங்களும் பிராண தியாகம் பண்ணுறதுக்காக அந்த இதுக்கு மேலே போக முடியல, வழியும் கிடையாது. மகேந்திர மலைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு மேலே வழியும் இல்லை. பேசாத எல்லாம் படுத்துக்கிறதுங்க, ஒன்றுத்துக்கு ஒன்று எல்லாம் படுத்துட்டு டிஸ்கஸ் பண்ணுறதுங்க. என்றைக்குமே அப்படி தானே, சாப்பிடலைன்னா அது தற்கொலை பண்ணிக்கக்கூடாது. ஆக்சுவலாக உயிர் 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 பிராணத்தியாகம்னு ஒரு டென்ஷன்லாம் படுத்தக்கூடாதான். ஆனால் ஒரு உபவாசம் சாப்பிடாதே இருந்தால் அது பரவாயில்ல. அதாவது சாப்பிடாத இருந்தால் ஒரு ஒரு நரமும் தானே தானாக தன்னோட கண்ட்ரோலில் எழுந்துடும் இல்லையா, அது பரவாயில்லையா. எல்லாம் டிசைட் பண்ணிக்கிறதுங்க, எல்லாம் ஒன்றும் சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போது எல்லாம் படுத்துட்டு பேசிகிட்டு இருக்குங்க ஒன்றுத்துக்கு ஒன்று. இந்த தசரதன் தசரதன்னு எதுக்கு தான் ஒரு 3 கல்யாணம் பண்ணிட்டான்னு தெரியல. அப்படி 3 கல்யாணம் பண்ணிட்டானே, இது என்னதுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆம்பளை குழந்தை, எல்லாரும் பேசிக்கிறதுங்க. அது கைகையை பண்ணிட்டு இருக்கக்கூடாது, அதனால தானே இந்த ராமருக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ராமரும் காட்டுக்கு வந்துருக்கக்கூடாது. அப்புறம் இன்னொன்று சொல்கிறது, எல்லாம் பழசி பேசாதீங்க. எப்படி இந்த ஜடாயு ஜடாயுன்னு அவர் மட்டும் கொஞ்சம் போகாத இருந்தா அவர் சொல்லியிருப்பார்ல யாரோட சண்டை போட்டான்னு, அவர் பட்டுன்னு போயிட்டாரே அப்படின்ற சத்தத்தை யார் கேட்டார்? வானரவங்களை தவிர ஒருத்தர் கேட்டுட்டு இருக்கார். அவர் அந்த மகேந்திர மலை மேலே நின்றுட்டு, அவரும் இவரோட அண்ணா
சம்பாதி.
நம்ம அந்த கருட வைபவத்தில் அருணன் அருணன் பார்த்தோம் தெரியுமா, நம்ம சூரிய பகவானோட தேர் ஊட்டின்னு. அவருக்கு அந்த அருணனுக்கு 2 மகன்கள்,
சம்பாதி,
இன்னொன்று ஜடாயு. இவா 2 பேருமே சின்ன வயசில் ஒத்துமையாக இருந்து சூரியன்கிட்ட போகவே சம்பாதி பார்த்ததுக்காக தான் இறக மறைச்சிட்டார் சூரியன்கிட்டேருந்து. இறகு போய் இந்த மரம் மேலே தொப்புன்னு விழுந்துட்டார். நம்ம தெரியும், நம்ம ஜடாயும் விழுந்து போய் அவர் அப்படியே ராமர் அப்படி அப்படியே சுற்றி ராமர்கிட்ட கடைசி காலத்தில் வந்து சேர்ந்து சீத்தம்மாவை ரொம்ப பாதுகாத்து ராவணன் தூக்கின்னு போகும்போது கூட சண்டை போட்டு ஜடாயு ரொம்ப போராடினார். பாவம், அவரோட முதுமை காரணமாக அவரால் எவ்வனமாக இருக்கிற ராவணேஸ்வரனோட ஃபைட் பண்ண முடியல. அதனால் அவரோட சிறகுகள்லாம் வெட்டி சாய்ச்சி அவரை குத்துயிரும் கொலையருமா ஆக்கிட்டார். உயிரை கையிலே பிடிச்சிட்டு ராமர்கிட்ட வந்து போன காலம் நல்ல காலம் கண்டிப்பாக கிடச்சிடுவா, இந்த பக்கம்தான் போனா ராவணன்னு சொல்லி சரியாக சொல்லவும் சொல்லாதையும் போயிட்டார்.
அவரால் நிறைய கண்டுபிடிக்க முடியல யாரு என்னன்னு. அதனால இவருக்கும் தம்பி போய் எங்க இருக்கான்னு தெரியல. ஆனா சிறகெல்லாம் கிடையாது. அப்போ இந்த ஒரு முனிவர் ரொம்ப பச்சாதாபம் பட்டு, நீ கவலைப்படாத, உனக்கு இறக்கு சீக்கிரமா வரும்.
சம்பாதி
எப்போ வரும் அப்படின்னா, ஒரு ராம கைங்கரியத்துக்கு உனக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும். நீ ராம கைங்கரியத்துக்கு ஒரு வாச்சிய கைங்கரியம் ஒன்று சொல்லுவ, ராமருக்காக ஒரு இதமா, ராமர் விஷயத்துக்காக நீ சொல்ற ஒரு விஷயம், ஒரு லூப் உனக்கு கண்டிப்பா மறுபடியும் சிறகு வந்து நீ பறந்து போய் சேமமா இருப்பேன்னு சொல்லிட்டாரு அந்த முனிவர். அதை வேத வாக்கா எடுத்துட்டு உட்காந்துருக்காரு. பசி தாகம், ஏன்னா பறந்து போய் ஒரு ஆகாரத்தை எடுத்துக்க முடியாது, தானா வந்து ஆகாரம் தான். அது ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு அவர் பாவம். அவர் நினச்சுட்டாரு, இத்தனை குரங்குலாம் சாகுதுன்னா ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கலாம், நிம்மதியாக சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லைன்னு நினச்சுட்டு இருக்காரு. இதுங்கெல்லாம் என்ன பேசுறதுன்னு உன்னிப்பாக கேட்டுட்டு இருக்காரு. என்றைக்குமே கருடனுக்கு கண்ணும் ஷார்ப்பு காதும் ஷார்ப்பு இல்லையா? அப்ப ஜடாயோ இப்படி போயிட்டானே இருந்துடக்கூடாதான்னு போட்டு பட்டுன்னு ஓடி வர்றாரு. என்ன என்ன சொல்றீங்க, நீங்களாம் யாரு, ஜடாயுக்கு என்ன ஆச்சு, இவாளுக்கெல்லாம் ஒன்றும் போடல, இந்த பறவை என்ன இவ்வளோ கியூரியாசிட்டி இருந்து கேட்கறத. அதுக்கப்புறம் கதை சொல்றதுக்கு எல்லாம் சொல்றதுங்க இந்த மாதிரிலாம் ஆச்சு. இந்த ராமர் அயோத்தியிலேருந்து வந்துட்டாரு. இந்த கைகினால எல்லாம் கதை சொல்றதுங்க. இப்படி வரும்போது சீதையை ராவணன் தூக்கின்னு போனான். அந்த சமயத்துல ஜடாயு தான் ரொம்ப கப்பா பார்த்துருந்தார் அம்மாவை. அவனையும் இந்த கொன்னுட்டான் ராவணன். பக்குன்னு அழு அழுன்னு அழுறார். அழுது மனசை தேத்திட்டு அதுக்கப்புறம் அவங்க சீத்தை எங்கன்னு தெரியல, நாங்களாம் பிராணதயம் பண்ணிக்க போறோம். இல்லை இல்லை, இந்த இவ்வளோ என்னோட தம்பி ஜடாயு இவ்வளோ ராமருக்காக கைங்கரியம் பண்ணும்போது நான் ஏன் பண்ணக்கூடாது, அவன் இவ்வளோ ஒரு கொடுத்து வச்சவன் சொல்லி தம்பிக்காக அழுது எனக்கு தசரதனை எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கண்ணால பாக்குறாரு. 2000 கிலோமீட்டர் தாண்டி ஒரு கண்ணு தெரியுது, அங்கதான் உட்காந்துருக்கா சீத்தம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். நிஜமாவா சொல்றீங்க? ஆமா, கழுகு பார்வைன்னு சொல்லுவோம் தெரியுமா, கழுகு பார்வை சொல்லிட்டாரு. அது சொன்னாரோ இல்லையோ இவருக்கு சிறகு கட கட கடன்னு வந்துடுது. அழகா பறந்து போயிட்டார். எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு பாருங்க, ராமர் ராமர் ராமர்னாலே இப்போ எவ்வளவு அற்புதங்கள் நடக்கிறது பாருங்க இல்லையா? அதுக்கு தான் ராமநாமம் ராமநாமம்னு மகா பெரிவாலேருந்து போதேந்திர சுவாமிகள்லேருந்து எத்தனையோ மகான்கள் இந்த ராமநாமத்தை பிடிச்சிக்க சொல்லியிருக்கா. அது காப்பாத்தும், அதை விடாது, எது விட்டாலும் அது விடாது, எது விட்டாலும் அதை விடாதுன்னு இவாலாம் சொல்றதுக்கு காரணம் இந்த கதை. உயிர் போறவாளுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு பாருங்க. இந்த அந்த இவாலாம் ராமநாமோ ஜட கேட்காத வரையிலும் குரங்குகள்லாம் ராமரை பத்தி சொல்லாதவர்களும் இந்த ஜடாயுக்கு ஏது, இந்த சாம்பானுக்கு ஏது ஆகாரம்?
இல்லையா? வாச்சிக கைங்கரியம் பண்ணாரோ இல்லையோ இவருக்கு நிம்மதி கிடைச்சது. இவாளெல்லாம் ஒரு கிடைச்சிருது. 2000 கிலோமீட்டர் யார் போகிறது, என்ன போகிறது? வழக்கம் போல் வானரங்கள் எத்தனையோ கிலோமீட்டர் போகணுமே, எத்தனையோ யோஜனை கிலோமீட்டர். ஒன்று சொல்கிறது நான் போவேன், ஆனால் திரும்பி வரமாட்டேன்றது. ஒன்று 10 கிலோமீட்டர் போவேன்றது, இன்னும் 20ன்றது, ஒன்று 30ன்றது, ஒன்று போகிற ஆகிற வழியாக இல்லை, திரும்பி வரா மாதிரியே இல்லை. இதெல்லாம் எப்படி? உடனே இப்போ ஜாம்பவான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் கரடி ராஜா, அவருக்கு எல்லாமே தெரியும், பிரம்மாவோட அவதாரம். நீங்கள்லாம் வாயை மூடுங்க. இவங்க அங்கதன் கூட சொல்கிறோம், நான் போவேன்ற, இல்லை நீ போக வேண்டாம், போனாலும் கஷ்டம் திரும்புறது, நீ ராஜாவாக ஆக போற, பிற்காலத்தில் இளவரச பட்டம் கட்ட போகிறது உனக்கு வேண்டான்ட்டு. ஏன்னா அவர் வாலியோட பையன். எதுவும் இத்தனை பலம் இருந்தும் தெரியாத ஒருத்தர் இருக்கார். யாரு? நம்ம ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயா, நீ தான் போன மனுமன், உனக்கு தான் இது முடியும். ஆக்சுவலாக என்னன்னா அவருக்கு அவரோட பலம் தெரியாது. ஒரு சின்ன வயசுல வந்து சூரியனே பிடிக்க போயிட்டார்.
ஒரு பழம் பசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பசியுது. அப்போ அஞ்சனா தேவி அங்கே இல்லை. பசின்னு சொல்லிட்டு வேகமாக போனவர் சூரியனை பழமாக நினச்சி சாப்பிட போயிட்டாரு. அப்போ இந்திரன் தன்னோட கதாயுதத்தால் ஒரு அடி அடிச்சிட்டாரு. இதனால் ஆத்திரம் அடைஞ்ச வாயு வந்து நான் பிரபாகம் பண்ண மாட்டேன், என்னோட பையன் அவன் அப்படின்னு சொல்லவே இந்திரன்லேருந்து மன்னிப்பு கேட்டு, ஏன்னா பிரபாவத்தை நிரூபிக்கிற எல்லாருக்கும் மூச்சு திணறல் வந்துடும் இல்லையா? ஸோ எல்லாருமே பிரம்மாலேருந்து வந்து வரதான் கொடுத்துறாரு, என்னோட பிரம்மாஸ்திரமும் உன் பையனை 48 மணி நேரம் மேலே தாக்காது. உடனே சூரிய பகவானும் சொல்லிட்டாரு, நான் வந்து இந்த குழந்தைக்கு பக்கபலமாக வந்து எல்லா வியாகரணங்கள் வேதங்கள்லாம் சொல்லி கொடுத்து நல்ல புத்திமான ஆக்குறேன். இந்திரனும் சரி, அவனோட உடலே வஜ்ராயுதம், அவனை யார் பண்ணாலும் ஒன்றும் ஆக முடியாது. இந்த மாதிரி எல்லா தேவர்களும் பல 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 வர தானங்களை கொடுத்துட்டா.
அனுமன், பால அனுமன் ஒரே விஷமம். எல்லா முனிவர்கள் தபஸ் பண்ணியிருந்தா அந்த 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 பஞ்சபாத்திரம் உத்திரணியை தள்ளி விட வேண்டியது, குளத்துல தூக்கி போட வேண்டியது, அபச்சாரம் பண்ற குழந்தை இல்லையா? கிருஷ்ணர் லீலை பண்ணா சந்தோஷமா கேட்கணும் இல்ல, ஆஞ்சநேயரும் ஒரு குழந்தை தானே, அவரும் அமக்கலம் பண்றாரு. அதனால உண்மை செய்திகள்லாம் சொல்லிட்டா, உனக்கு இந்த மாதிரி எல்லாம் விஷமம் பண்ணாத, உன்னோட அதனால உனக்கு வந்து பிரபாவம் வேறு தெரியும். அப்போ எல்லா வேலையும் பண்ற மாதிரி உனக்கு எல்லா பிரபாவம் மறந்து போயிடணும். ராம கைங்கரியத்துல எப்போ உனக்கு சான்ஸ் கிடைக்கிறதோ அப்பதான் உனக்கு பிரபாவம் நான் வரணும்ட்டு அவா வேற சொல்லிவிடுறான். அதனால நிஜமாவே ஆஞ்சநேயருக்கு அது வரையிலும் தெரியல அவரோட பவர் என்னன்ட்டு. ஸோ இதனால எல்லாரும் வந்து ஜாம்பவானே சொல்லும் பொழுது ஆஞ்சநேயரோட பிரபாவம் சொல்றாரு. ஆஞ்சநேயா, நீ சாதாரணப்பட்டவர் கிடையாது, உனக்கு பிரம்மாவே வரம் கொடுத்துருக்காரு, எல்லா தேவதாவும் உனக்கு வரதம் கொடுத்துருக்கா, உன்னால ஆகாதது கிடையாது, உன்னால முடியாதது கிடையாது, நீ சாட்சாத் வாயுபுத்திரன். சொல்ல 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 அப்படியே உயரமா ஆயிடுறாரு. அப்படியே ஜெய் ஸ்ரீராம் அப்படியே எகிரி போகும்போது அந்த அந்த மந்தார மலையில அடியிலெல்லாம் அப்படியே நாகங்கள் புஷ் எல்லாமே மரங்கள் செடியெல்லாம் நசுங்கி போய் மேலே இருக்கிற பூவெல்லாம் கொட்டி அவர் மேலே அந்த வர்ணனைகள்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
அந்த மாதிரி அந்த வர்ணனையை நம்ம நாளையிலேன்னு அந்த வர்ணனையை கட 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 கடன்னு பார்த்துட்டு கட கடன்னு போய் நம்ம சீத்தம்மாவை கண்டுபிடிச்சி ராமர்கிட்ட ஒப்படைச்சிட்டு முடிச்சிடலாம். சரியா? நிதானமாகவும் போகலாம், வேகமாகவும் சொல்லலாம், எல்லாமாவும் பண்ணி அனுமான்ஜி ஹெல்ப் பண்ணுவார் நமக்கு ஆஞ்சநேயர். நாளைக்கு ஒரு வழியாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டார். எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்திகிட்டே இருக்கா. நம்மளும் இங்கேருந்து அதே தான் சொல்லணும், ஜெய் ஸ்ரீராம். அவ்வளோதான். கண்டிப்பாக நம்ம ராமரை நம்ம சீத்தம்மாவுக்கும் நம்ம ஆஞ்சநேயர் கிடச்சிட்டார். அவ்வளோதான், கிளம்ப போகிறார். ஏன்னா ஆஞ்சநேயரை எந்த நிமிஷம் ராமர் பார்த்தாரோ அந்த நிமிஷம் அவருக்கு காரியசித்தி ஆயிடுதான். ராமருக்கு காரியசித்தி யாரதா சொல்கிறா. அதனால் நமக்கும் இந்திக்கு ஆஞ்சநேயர் சின்ன திருவடின்னு சொல்லுவா, பெரிய திருவடி கருடன், திருவடி அப்படிங்கிறது நம்ம ஆஞ்சநேயர். இவரை பற்றியும் பார்க்கலாம், இவர் பிரபாவத்தை பற்றியும் பார்க்கலாம், இவர் என்னெல்லாம் பண்ண போகிறார், அசகாய சூரன் இல்லையா அவரும். அதனால் வரும் எபிசோடில் கரெக்டாக சீக்கிரம் முடிச்சிடலாம். எல்லாம் விலாவரியாக சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வழக்கம் போல் எனக்கு இந்த குழந்தைங்கள்லாம் கேட்கணும்னு தான் ஆசை. ஆனால் அதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை. ஏன்னா இதில் எந்த குழந்தைங்களுக்கும் எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாததான் இருக்குது. ஆனால் பெற்றோர்கள் நீங்கள் கேட்க வைங்க. கருடனை பற்றியும் ஆஞ்சநேயரை பற்றியும் கேட்டால் குழந்தைங்க நல்ல குரு கிடச்சி சௌக்கியமாக இருப்பா. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் சப்ஸ்கிரிப்ஷன் அனுப்பிச்சி வைங்க. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் போகும் இல்லையா? நல்ல நல்லதெல்லாம் காதில் விழும். அதில் அணில் மாதிரி நமக்கிட்ட ஒரு கைங்கரியம் பங்கு இருக்கணும் இல்லையா? அதனால் உங்கள் பங்கு என்னென்னா சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாருக்கும் அமைச்சு வாங்கி வைங்க. வேறு எதுவும் உங்கள் பங்கு இல்லை. ஏன்னா நீங்கள்லாம் ஆத்ம நண்பர்கள் இல்லையா? உங்களை தவிர யார் இப்படி செய்ய முடியும் இல்லையா? கமெண்ட்ல ஜெய் ஸ்ரீமான் எழுதுங்க, இல்லை ஜெய் ஆஞ்சநேயான்னு எழுதுங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.